நண்பர்களே, இந்த உலகத்தில் மனிதனை அதிகம் பாதிக்கிற விஷயம் என்னன்னா கோபம். கோபம் வந்தா நல்ல மனிதனும் தவறான முடிவெடுக்கிறான். இந்த கோபத்தை பற்றித்தான் புத்தர் ஒரு அழகான கதையைச் சொன்னார். ஒரு நாள் புத்தர் ஒரு மரத்தடியில் அமைதியாக அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அவருடைய முகத்தில் ஒரு அற்புதமான அமைதி இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு மனிதன் வந்தான். அவன் மனம் முழுக்க வெறுப்பு, பொறாமை, கோபம். அவன் புத்தரை பார்த்ததும் ஏதோ காரணமில்லாமல் பேச ஆரம்பித்தான். கடுமையான வார்த்தைகள், அவமானப்படுத்தும் சொற்கள், ஒன்றன் பின் ஒன்றாக. ஆனா புத்தர் அவன் சொல்வதையெல்லாம் அமைதியாக கேட்டார். ஒரு வார்த்தை கூட திரும்பச் சொல்லவில்லை. அவருடைய முகத்தில் கோபமில்லை, வெறுப்பில்லை, வெறும் அமைதி மட்டுமே. இதைக் கண்ட அந்த மனிதனுக்கு ரொம்ப ஆச்சரியம். அவன் நினைச்சான், நான் இவ்வளவு பேசுறேன், இவர் ஏன் பதில் சொல்லல? சில நேரம் கழிச்சு அவன் புத்தரிடம் கேட்டான், நான் உங்களை இவ்வளவு அவமானப்படுத்துறேன், நீங்க ஏன் அமைதியா இருக்கிறீங்க? அப்போ புத்தர் மெதுவாக சிரிச்சு ஒரு கேள்வி கேட்டார். யாராவது உனக்கு ஒரு பரிசு கொடுத்தா நீ அதை வாங்கலன்னா அந்த பரிசு யாருக்குச் சொந்தம்? அந்த மனிதன் உடனே சொன்னான், அதை கொடுத்தவனுக்கே சொந்தம். புத்தர் அமைதியாகச் சொன்னார், அதே மாதிரிதான் நீ எனக்கு கொடுக்கிற கோபத்தையும் வெறுப்பையும் நான் வாங்கிக்கல, அது இன்னும் உன்னோடத்தான் இருக்கு. அந்த வார்த்தைகள் அந்த மனிதனின் மனசை குத்துன மாதிரி இருந்தது. அவனுக்கு அப்போதான் புரிந்தது, தான் எவ்வளவு நேரம் தன்னைத்தானே எரிச்சுக் கொண்டிருந்தான் என்பதை. கோபம் யாரையும் பாதிக்கவில்லை, அது முதலில் நம்மையே தான் பாதிக்குது. அந்த மனிதனின் கண்கள் கலங்கின. அவன் தலை குனிந்தான். புத்தரிடம் மன்னிப்பு கேட்டான். புத்தர் சிரித்தபடி சொன்னார், கோபத்தை விட்டிடு, அமைதியை பிடிச்சுக்கோ, அப்போதான் உன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். நண்பர்களே, யாராவது நம்மை காயப்படுத்தினாலும் உடனே பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. கோபத்துக்கு பதிலா அமைதியை தேர்ந்தெடுத்தா நாம் தான் வெற்றி பெறுவோம். அமைதி பலவீனமில்லை, அது மிகப்பெரிய பலம். நண்பர்களே, இந்த புத்தர் கதை உங்க மனசை சிறிதாவது தொட்டிருந்தா எங்கள் சேனல் video-க்களை தொடர்ந்து பாருங்கள். அமைதி உங்கள் வாழ்க்கையோடு எப்போதும் இருக்கட்டும். நன்றி.